மாதவிடாய் காலத்தில் என்னால் குர்ஆன் ஓத முடியவில்லையே, குர்ஆனை முடிக்கும் நேரம் எனக்கு இப்படி ஆயிருச்சே, நான் எப்படி குர்ஆன் ஓதுறது, இதுக்கு வேற ஏதாவது வழி இருக்கா என்றால் அதிகமான வழி இருக்கின்றது. முதலில் மாதவிடாய் பெண்களும் குர்ஆனை ஓதலாம் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
மாதவிடாய் உள்ள ஒரு பெண் குர்ஆனை ஓதலாமா? அதே போன்று குர்ஆனை தொடலாமா? குர்ஆனை ஓத முடியுமா என்ன ஓதலாம்.
மாதவிடாய் காலத்தில் குர்ஆன் ஓதுவது கூடுமா கூடாதா என்ற விஷயத்தை பொறுத்தவரையில் மாதவிடாயோடு இருக்கக்கூடிய பெண்கள் குர்ஆன் ஓதுவதற்கு தடை இல்லை என்பதுதான் சரியான.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. நஹ்மது வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். அன்பான இஸ்லாமிய சொந்தங்களே, இன்றைக்கி நாம் மாதவிடாய் காலத்தில் பெண்கள் குர்ஆன் ஓதலாமா கூடாதா இது சம்பந்தமான ஒரு விளக்கத்தை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பாக நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். நம்முடைய வீடியோக்களுக்கு தொடர்ந்து நீங்கள் ஆதரவு கொடுங்க. நான் இந்த வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்பாக சில காட்சிகளை போட்டு காட்டினேன். அது என்ன அப்படின்னா, எல்லாருமே ஒரே கருத்தை தான் சொன்னாங்க. மாதவிடாய் நேரத்தில் காலத்தில் ஒரு பெண் குர்ஆன் தாராளமாக ஓதலாம் என்ற கருத்தை தான் அதில் வரக்கூடிய எல்லா நபர்களும் சொன்னாங்க. இவங்க சொன்ன ஆதாரம் என்னென்னா, புகாரில் வரக்கூடிய 305வது ஹதீஸ். அந்த ஹதீஸ் நபிகள் நாயகம் சொன்னாங்க, ஃபஃஅலி மா யஃபுல் ஹாத் கைர் அல்லா தத்தூஃபி பில் பைத் ஹத்தா ததுஹுரி. இந்த ஹதீஸை தான் என்ன செஞ்சாங்க, ஆதாரமாக சொல்கிறாங்க. அப்போ இந்த ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹஜ்ஜுடைய காலத்தில் ஒரு பெண் தவாஃபை தவிர மற்ற எல்லா காரியங்களும் செய்யலாம் என்பதாக அந்த ஆதாரத்தை வைத்து கொண்டு தான் இந்த வீடியோவில் வரக்கூடிய எல்லா நபர்களுமே தாராளமாக குர்ஆன் ஓதலாம் என்பதாக ஆதாரத்தை வைக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னதாக ஹதீஸில் பார்க்கின்றோம், லா தக்கருல் ஹாயிலு வல் ஜுனூப ஷைய மினல் குர்ஆன். குளிப்பு கடமையான நிலையில் இருக்கக்கூடிய ஆணும் மாதவிடாய் நிலையில் இருக்கக்கூடிய பெண்ணும் அசுத்தமான நிலையிலே குர்ஆனை ஓதக்கூடாது என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக நம்ம ஹதீஸில் பார்க்கின்றோம். அப்போ குர்ஆனை ஓதக்கூடாது என்கின்ற ஹதீஸுகள் தான் அதிகமாக ஆதாரம் கிடைக்குது. சொல்லப்போனால் இன்றைக்கி இவங்க வந்து சொல்கிறாங்க என்னென்னா, குர்ஆனை ஓதலாம் என்பதாக சொல்கின்றார்கள். குர்ஆனை ஓதலாம் என்பதற்கு அவங்க நிறைய ஒரு ஆதாரம் கொடுக்குறாங்க. என்ன ஆதாரம் அப்படின்னா, குர்ஆன் என்பது ஓதுறதுக்கு தானே இருக்குது. அதே மாதிரி பெண்கள் அந்த நேரத்தில் மட்டுமே ஓத வேண்டாம்னு சொல்வது ஒரு பெரிய அநியாயம் அல்லவா? அவர்களை அந்த நேரத்தில் மட்டும் குர்ஆனை ஓதக்கூடாதுன்னு சொல்வது அவர்கள் இழைக்கப்படக்கூடிய ஒரு அநீதி அல்லவா என்பதாக சொல்கின்றார்கள். இதனால் அன்புக்குரியவர்களே, இதனால் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒரு காரணம் ஏனென்றால், இன்றைக்கி பார்க்கின்றோம் எத்தனையோ இஸ்லாமிய யூடியூப் சேனல் இருக்குது. தன்னுடைய வியூஸ்க்காக வேண்டி எத்தனையோ ஒரு ஃபசாதை வந்து கிளப்புறாங்க. அன்றைக்கி கூட ஒரு சில யூடியூப் ஒரு சேனலில் பார்த்தேன். என்னென்னா, அந்த தம்ப்நெயில் என்ன செய்கிறாங்க, சுகர் பிரஷரை குறைப்பதற்குண்டான வசீஃபா, அதே போல் காய்ச்சலை குறைப்பதற்குண்டான வசீஃபா என்பதாக வியூஸை அதிகரிப்பதற்காக என்ன செய்கிறாங்க, மார்க்க சட்டத்தை வியாபாரமாக்குகின்றார்கள். பொதுவாகவே மாதவிடாய் காலத்தில் பெண்கள் குர்ஆன் ஓதக்கூடாது என்று சொல்லக்கூடிய இமாம்கள் தங்களுக்கு ஆதரவாக இந்த கருத்தை வைக்கின்றார்கள். அதாவது அல்லாஹு தாலா அசுத்தமான நிலையில், குளிப்பு கடமான நிலையில் தொழக்கூடா என்பதாக சொல்கின்றான். ஏன் தொழக்கூடான்னு சொல்கின்றான்? தொழுகையில் குர்ஆன் ஓதுவது அவசியம். எனவே குர்ஆன் ஓதுவதற்கு சுத்தம் அவசியம் என்பதனால்தான் தொழுகையே தொழக்கூடா என்று சொல்கின்றான். அதனால்தான் குர்ஆன் ஓதக்கூடா என்பதாக மார்க் உலமாக்கள் இந்த ஆதாரத்தை வைக்கின்றார்கள். இன்னும் சொல்லப்போனால் அப்துல்லா இப்னு ரவாஹா என்று சொல்லப்படக்கூடிய சஹாபி, இவர் பெரிய ஒரு ஷாயிர், பெரிய கவிஞர். இவர் ஒரு அடிமை பெண்ணை என்ன செஞ்சார், விலைக்கு வாங்கியிருந்தார். அடிமை விஷயத்தில் மார்க்கம் சொல்லக்கூடிய சட்டம் என்னென்னா, மனைவியிடத்தில் எப்படி நாம் இச்சையை தீர்த்து கொள்வோமோ அதே போல் அல்லாஹால் இவர்களிடத்தில் நாம் இச்சையை தீர்த்து கொள்வதற்கு ஹலாலாக்கி வைத்திருந்தான். ஏனென்றால் திருமறை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், இல்லா அலா அஸ்வாஜியும் அவுமா மலக்கத் ஐமானும் ஃபைன்னோம் கைர மலூமீன். இந்த ஆயத்தில் அல்லாஹ் தாலா தான் திருமணம் செய்த பெண்களிடம் கூடுவதும் விலைக்கு வாங்கியிருக்கக்கூடிய அந்த அடிமை பெண்களிடம் கூடுவதும் கூடும் என்ற சட்டத்தை அல்லாஹ் தாலா ஆரம்ப காலகட்டத்தில் ஹலாலாக்கி வைத்திருந்தான். இப்போ இந்த மாதிரி சூழ்நிலையில் பார்க்கணும், அடிமை பெண்களை பொறுத்தவரை நம்ம அவங்கள வேலைக்கு வாங்கலாம், இச்சையை தீர்த்து கொள்ளலாம், எப்படி வேணாலும் பயன்படுத்தி கொள்ளலாம். ஆனால் அவர்களுக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது. ஆனால் மனைவியை பொறுத்தவரை அவங்க நம்முடைய வாழ்க்கையில் பாதி, அவங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. நம்ம கேள்வி கேட்கக்கூடிய உரிமை, நம்மளை திட்டக்கூடிய உரிமை, எல்லா உரிமையும் அவர்களிடத்தில் இருக்குது. இப்படியா இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அப்துல்லா இப்னு ரவாஹா அந்த சஹாபி என்ன செய்கிறாங்க அப்படின்னா, தன்னுடைய மனைவி கூட படுத்திருக்கிறாங்க. படுத்துட்டு இருக்கும்போது திடீர்னு என்ன செய்கிறாங்க, அந்த அடிமை பெண்ணோட போய் படுத்திருக்கிறாங்க. படுத்திருக்கக்கூடிய சமயத்தில் இவங்க மனைவி அப்துல்லா இப்னு ரவாஹா அவருடைய மனைவி என்ன செய்கிறாங்க, எந்திரிச்சு பார்க்குறாங்க, கணவனை காணோம். கணவனை காணோம் சமயத்தில் போய் தேடி பார்க்குறாங்க. அவங்க அந்த அடிமை பெண்ணுடைய பக்கத்தில் போய் படுத்திருக்கிறாங்க. படுத்திருக்கக்கூடிய சமயத்தில் போய் பார்க்கும்போது கோவத்தில் என்ன செய்கிறாங்க, ஒரு அருவா எடுத்துக்கிட்டு போய் போகிறாங்க. அவங்க என்னடா சத்தம் கேட்குதுன்னு பார்த்துட்டு என்ன செஞ்சாங்க, அப்துல்லா இப்னு ரவாஹா எழுந்து வெளியே வரும்போது சமையக்கூடிய சமயத்தில் பார்க்குறாங்க, தன்னுடைய மனைவி அருவாளோடு நிற்கிறாங்க. நிற்கக்கூடிய சமயத்தை கேட்குறாங்க, இது என்னன்னு கேட்கும்போது, நான் இந்த மாதிரி நான் ஒரு பெண் அழகாக இருக்க, உங்களுடைய மனைவியாக இருக்க, என்னுடைய நிச்சயத்திற்பதை விட்டுவிட்டு நீங்கள் அடிமை பெண் இடத்துல போனீங்க என்பதாக அவங்க கோவப்பட்டு கேட்குறாங்க. அப்போ அப்துல்லா பின் ரவாஹா கேட்குறாங்க, நான் இந்த அடிமை பெண்ணோடு நான் உடல் உறவு கண்டு விட்டேன் என்று நினைக்கிறாயா என்று கேட்டாங்க. அப்போ அவங்க மனைவி சொன்னாங்க, ஆமாம் நான் நினைக்கிறேன். அப்போ ஒரு ஆண் குளிப்பு கடமான நிலையில் எப்படி குரானை ஓதுவான், குளிப்பு கடமான நிலையில் எப்படி குரானை தொடுவான் என்று சொல்லிவிட்டு குரானை ஓதக்கூடிய ஸ்டைலில் என்ன செஞ்சாங்க, ஒரு கவிதையை பாடி காட்டினாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழ்வதை போல ஒரு கவிதை என்ன செஞ்சாங்க, பாடி காட்டினாங்க. பிறகு என்ன செஞ்சிட்டாங்க, அந்த அம்மா இவங்க நம்முடைய கணவர் இந்த அடிமை பெண்ணோடு கூடவில்லை என்று நினைத்து கொண்டு போயிடுறாங்க. பிறகு மறுநாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அப்துல்லா இப்னு ரவாஹா சொல்கிறாங்க. இதை கேட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடவாய்ப்பல் தெரியும் அளவு சிரித்தார் என்பதாக நாம் ஹதீஸில் பார்க்கின்றோம். இந்த விஷயத்தை சொல்ல வந்த நோக்கம் என்னவென்று சொன்னால், ஆரம்ப காலகட்டத்தில் குளிப்பு கடமையாக இருக்கக்கூடிய ஒரு ஆணும் பெண்ணும் குர்ஆனை ஓதக்கூடாது என்ற சட்டத்தை எல்லா சஹாபாக்களும் தெரிஞ்சு வச்சிருந்தாங்க. அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டுவிட்டு சிரிச்சாங்க. அப்போ ஒரு மாதவிடாய் இருக்கக்கூடிய பெண்ணும் குளிப்பு கடமையான நிலையில் இருக்கக்கூடிய ஆணும் கண்டிப்பாக குர்ஆனை ஓதக்கூடாது என்பது இந்த சம்பவத்தின் மூலமாக நமக்கு தெரிய வருகின்றது. இன்னும் சொல்லப்போனால் இதே அப்துல்லா இப்னு ரவாஹ் அவர்களே ஒரு ஹதீஸ் அறிவிக்கின்றார்கள். நகா நபியினா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனில் கிராத்தில் ஜுனூபில் குர்ஆனி அவ் கமாக்கால். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜுனூபான நிலையிலே, குளிப்பு கடமையான நிலையிலே குர்ஆன் ஓதுவதை விட்டும் எங்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்திருக்கின்றார்கள் ஹதீஸை இதே அப்துல்லா இப்னு ரவாஹ் அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இப்படியாக சகோதர சகோதரிகளே, பெரிய அதிகமான ஹதீஸுகள் என்ன செய்யப்படுது, நம்மள்கிட்ட ஆதாரமாக கொட்டி கிடக்குது. இன்றைக்கி பாருங்க, ஒரு விஷயம் நல்ல விஷயம் இருக்குது, கெட்ட விஷயம் இருக்குது. இந்த நல்ல விஷயம் இருக்கும்போதும் கெட்ட விஷயம் இருக்கும்போதும் ஒரு நியாயமான மனிதன், நேர்மையான மனிதன் எதை எடுத்துக்கொள்வான்? நல்ல விஷயத்தை எடுத்துக்கொண்டு கெட்ட விஷயத்தை தவிர்த்திடுவான். அதுபோலத்தான் நாம் இந்த குரானை ஓதலாமா ஓதக்கூடான்ற சமயத்தில் குரானை ஓதக்கூடான்ற விஷயத்தை தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுதான் நல்ல ஒரு மனிதனுக்கு பண்பாக இருக்கின்றது. இன்னும் சொல்ல போனால் நமக்கு இன்னும் நிறைய ஒரு ஆதாரம் இருக்குது. அலி ரலியல்லாஹு ஒரு சொன்னதாக ஒரு ஹதீஸ் வருது. கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யக்ரஅனா குர்ஆனல் மாலம் யகுன் ஜுனுபன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜுனுபாலியாக இல்லாத நிலையிலே குர்ஆனை ஓதியிருக்கின்றார் என்பதை ஹதீஸில் பார்க்கின்றோம். அதுவே இன்னொரு ஹதீஸ் வருகின்றது. இதே அலி ரலியல்லாஹு அவர் அறிவிக்கின்றார்கள், இக்ரவுல் குர்ஆன மாலம் துசிப அஹதுக்கும் ஜனாபா ஃபைன் அசாபஹு ஜனாபா ஃபலா வலா ஹர்ஃபன் வாஹிதன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஹதீஸில் பார்க்கின்றோம். நபி அவர்கள் சொன்னார்கள், குர்ஆனை ஓதுங்கள், ஜுனூபாலியாக இல்லாத நிலையிலே நீங்கள் குர்ஆனை ஓதுங்கள். ஒரு கால் நீங்கள் ஜுனூபாலியாக ஆகிவிட்டால், நீங்கள் உங்கள் மீது குளிப்பு கடமையாகிவிட்டால், நீங்கள் குர்ஆனிலிருந்து ஒரு எழுத்தையும் நீங்கள் ஓதாதீர்கள் என்பதாக சொல்லியிருக்கிறாங்க. ஹதீஸை பார்க்கின்றோம். ஃபலா வலா ஹர்ஃபன் வாஹிதன், ஒரு எழுத்தையும் நீங்கள் ஓதாதீர்கள் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அதுபோல இன்னொரு ஹதீஸும் நமக்கு ஆதாரமாக இருக்குது. என்னன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக இதே அலி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள். ரஅய்து நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தவல்லோ சும்ம கரஅ ஷையன் மினல் குர்ஆனி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒளி செய்தாங்க. ஒளி செஞ்சுட்டு குர்ஆனை வந்து ஓதுனாங்க. பிறகு சொல்கின்றார்கள், சும்ம கால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹாகதா லிமன் பி ஜுனுபின் ஃப அம்மல் ஜுனூப ஃபலா வலா ஆயா. இப்படி யார் ஒருவர் ஜுனூபாலியாக ஆகிவிட்டார் என்று சொன்னால் அவர் குர்ஆனிலிருந்து ஒரு ஆயத்தை மோத வேண்டாம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரிகளே, நாம் மார்க்க சட்டத்தை பின்பற்றுகின்ற சமயத்தில் நமக்கு ஒரு சட்டம் தெரியவில்லை என்று சொன்னால் அருகில் உள்ள இமாம்களிடத்துல போய் கேளுங்க. இந்த மாதிரி நம்ம கூடலாம், கூடுமா கூடாதா, இந்த மாதிரி யூடியூப்பில் நான் பார்த்தேன், ஒரு கிளிப் வந்தது, இந்த மாதிரி அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, மாதவிடாய் காலத்தில் குர்ஆன் ஓதலாம் என்பதாக அவர் சொல்கிறாங்க, எனவே இது கூடுமா கூடாதா என்று பக்கத்தில் இருக்கக்கூடிய இமாம்கள், மஹல்லா இமாம்கள்ட்ட போய் கேளுங்க. கேட்டு நீங்கள் என்ன செஞ்சீங்க, மார்க்கத்தை பின்பற்றுங்க. மாறாக இப்படி தெளிவில்லாமல் ஆதாரம் இல்லாமல் ஒருத்தன் கொட்டின குப்பையை வச்சுக்கிட்டு எல்லாருமே சேர்ந்து குப்பையை கொட்டுறது இருக்குது, மார்க்கத்தில் கண்டிப்பாக கூடாது. ஏனென்றால் இது நிச்சயமாக வழிகட்டில் தான் போய் முடியும். அன்பான சகோதர சகோதரிகளே, ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். அதிகமான ஹதீசுகளை நாம் பார்க்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை விதித்திருக்கின்றார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். ஏனென்றால் அன்பான சகோதரிகளே, நீங்கள் மாதவிடாய் காலத்திலே குர்ஆன் ஓதாமல் இருந்தாலும் கூட நீங்கள் மாதவிடாய் காலத்திற்கு முன்பாக குர்ஆனை வழக்கமாக ஓதுவர்களாக நீங்கள் இருந்தால் நிச்சயமாக அல்லாஹ் தஆலா நீங்கள் ஓதாமல் இருக்கக்கூடிய இந்த காலத்திலும் ஓதிய நன்மையை கொடுப்பான். ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக ஹதீஸில் பார்க்கின்றோம். ஒரு வாலிபர் ஆரோக்கியமான நிலையிலே தொழுதார், நோன்பு வைத்தார், அமல்கள் செய்தார். ஒரு கட்டத்திலே அவருக்கு நோய்வாய் ஏற்பட்டு இயலாமையில் ஆகிவிட்டார். அவரால் தொழ முடியவில்லை, நோன்பு வைக்க முடியவில்லை, அமல் செய்ய முடியவில்லை என்று சொன்னால் அவர் ஆரோக்கியமான நிலையிலே எப்படி அமல் செய்தாரோ அதே நிலையிலே அவரை அல்லாஹ் தாலா இயலாமை நிலையிலும் அவர் அமல் செய்தது போல் அல்லாஹ் தாலா ஆக்கிவிடுகின்றான். எனவே அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் இந்த நேரத்திலே மாதவிடா நேரத்திலே நாம் ஓதாமல் இருப்பதுதான் சிறப்பான காரியமாக இருக்கின்றது. அல்லாஹ் தாலா மார்க்க சட்டங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த விஷயத்தை நமக்கு மார்க்க சட்டமாக சொல்லியிருக்கின்றார்களோ அந்த விஷயங்களை அறிந்து புரிந்து செயல்படக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நாம் அனைவருக்கும் தருவானா.